சிம்ம ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. சூரிய பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டாங்க. இதனால தாங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் சிம்ம ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்களை சொந்தக்காரங்க நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அவங்க தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் இந்த கண்டக சனி மூலம் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் உங்கள் வாழ்க்கையில் அதிகமாகவே இருந்துட்டு இருந்திருக்கும். சிம்ம ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, இப்போ கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடவே கூட்டிகிட்டு போயிடு. நான் இவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருந்துட்டு இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலைகளை மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்கும் கெடுதலையோ கஷ்டத்தையோ கொடுத்ததில்லையே, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அதுவா சரியாயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க முக்கால்வாசி சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் இருந்துட்டு இருக்கு. நீங்கள் என்னதான் பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வந்துட்டு தாங்க இருக்கு. நீங்கள் நிறைய கஷ்டத்தை எல்லாம் தாண்டி உங்களுக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கு நீங்கள் மிகவும் கஷ்டப்பட வேண்டியதான ஒரு காலகட்டமாக தாங்க இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் அப்படிங்கிறது இருக்குது. உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். முழுவதுமாக இப்போ இருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி மூலியமாக கண்டக சனி உங்களுக்கு முடிஞ்சிருக்குதுங்க. அதனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் ரொம்பவும் மோசமான நிலைமையில் இருந்திருந்த இப்போ சனி பெயர்ச்சி முடிஞ்சதுமே கையோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருக்கு. என்ன சாமி இப்போதான் கண்டக சனி முடிஞ்சதுன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள அஷ்டமத்து சனி ஆரம்பிச்சிருச்சா? எங்கள் வாழ்க்கையில் இப்படியே சனி பெயர்ச்சி மூலியமாக போயிட்டு இருந்தால் எங்கள் வாழ்க்கை நல்லதே நடக்காதா அப்படின்னு பெரும்பாலான சிம்ம ராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரப்போகுது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக உங்களுக்கு மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதம் காலகட்டம் முழுவதுமாக ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கிர நிவர்த்தி அடைய போகிறார் இந்த அக்டோபர் மாதத்தில். இதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த சனியுடைய வக்கிர பயிற்சி மூலம் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. ஏன்னா நவம்பர் கடைசி போது சனி பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். திரும்பி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு வந்துடுவார். இதன் மூலம் நல்ல ஒரு தொடக்கம் வந்து வரக்கூடிய ஒரு ஆறு மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் நினச்சி பார்க்காத அளவிற்கு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை நாட்களாக வந்து குரு பெயர்ச்சியுடைய பலன் மட்டும் சிம்ம ராசிக்கு கிடைக்காம இருந்திருக்கும். ஏன்னா எல்லா ராசிக்கும் குரு பெயர்ச்சி பலன் வந்து கிடைச்சிருக்கும். உங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி தாக்கம் அதிகமாக இருந்ததால் வரும் கிரகணங்கள் மாற்றங்கள் மட்டும் சிம்ம ராசி இல்லாததுனால உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து கிடைக்கவே இல்லை. இதன் மூலமாக பொருளாதாரத்தில் ரொம்பவும் பின்தங்கி ரொம்ப சிரமப்பட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சியுடைய பலனுமே முழுவதுமாக கிடைக்கப் போகுதுங்க. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் அக்டோபர் பத்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகணங்களுடைய சேர்க்கை வந்து ஒன்றாக இருக்குதுங்க. இது வந்து இப்போ சதுர்த்தி கிரக யோகம்னு சொல்லுவோம். அதாவது பார்த்தீங்கன்னா மீன ராசியிலிருந்து சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், இந்த ஐந்து கிரகணங்களும் பார்த்தீங்கன்னா ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. இது ஜோதிடத்தில் ஒரு மிகப்பெரிய அரிய நிகழ்வு பார்க்கப்பட்டது. சிம்ம ராசிக்கு இந்த அச சனி தாக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் குறையத்தான் இருக்க போகுது. இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்துமே உங்களுக்கு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்படுதுங்க. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப், ப்ரைவேட் ஜாப் எதாக இருந்தாலும் உங்களுக்கு பிடித்தமான வேலை, நீங்கள் ஆசைப்பட்ட வேலை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்த நாட்கள் இனி வரக்கூடிய நாட்களில் விரைவில் உங்களுக்கு அந்த தீர்ப்புகள் சாதகமாக வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை தேடி வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது அங்கே கிடைச்சிருக்காது.
அவங்களுக்கு நிறைய சலுகைகள், உங்களுக்கு அப்புறம் வந்து சேர்ந்தவங்களுக்கு நிறைய வேலை பொறுப்புகள் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு இது வரைக்கும் இருந்திருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அந்த கம்பெனியில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அதிகாரிகளுடைய ஆதரவு, இனி உங்கள் வாழ்க்கைக்கு உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. இனி நினைத்தது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். உன் முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் வியாபாரத்தை எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும், வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறைய சிக்கலும் பிரச்சனையும் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதனால் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எளிமையாக திருமணம் அப்படிங்கிறத அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா சிம்ம ராசியில் பிறந்தும் வேறு ஏதாவது ராசியில் பிறந்திருந்தால் பரவாயில்லையேன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வரன் அப்படிங்கிறது விரைவில் கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு அமைய போகுதுங்க. வாழ்க்கை துணை இழந்த சிம்ம ராசி ஆண்கள் பெண்கள் இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, ஊர்க்காரங்க தப்பாக பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சிங்கிள் பேரண்ட்டாக பொருளாதார சூழ்நிலையை இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய சிம்ம ராசி நேயர்கள் உங்களுக்கு இனி மூணு மாதம் ஆச்சு, கல்யாணம் ஆகி ஆறு மாதம் எட்டு மாதம் ஆச்சு, போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத கோயில் இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிந்து இருபத்தி ஆறு மூன்று மாத தொடக்கத்தில் முதல் மூன்று மாதம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராஜயோகத்தை கொண்டுள்ள ஒரு மாதமாக பார்க்கப்படுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆறு மாதத்துக்குள்ள உங்கள் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டத்தில் காதல் அதிகமாக தோல்வி அடைந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது சிம்ம ராசிக்காரங்க தாங்க. ஏன்னா அந்த டைமில் உங்களுக்கு கண்டக சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்திருக்கும். காதலில் பெரும்பாலும் தோல்விகள், சண்டை சச்சரவுகள், ஈகோ பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் மட்டும்தான் அதிகமாகவே இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் காதல் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொன்னீங்கன்னா பெற்றோர்கள் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய எளிமையான பேச்சு திறமையால் அனைவரையும் கவர்ந்து இருப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலருக்கு படிப்பதற்காக வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. சிம்ம ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்குகளில் உயரப்போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்காரங்க ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. நீங்கள் போய் ஒரு சிம்ம ராசிக்காரங்களை பார்த்து கேட்பீங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருந்து அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கடன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு கடந்த காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பின்தங்கி இருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தவறான உறவுகள், நண்பர்கள், தவறான உறவுகள், பழக்கங்கள் வழக்கங்கள் இனி இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அவர்களை விட்டு விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு நபர் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நபர் வந்து உங்கள் வாழ்க்கை பிரச்சனை தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. அந்த நபர் யாராக இருந்தாலும் சரி, கொஞ்ச நாள் அவர்களை விட்டு விலகி இருப்பது கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு மாறுதல் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்பட போகுதுங்க.